ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்னைக்குங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான பரோட்டா எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு 3/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கோங்க நல்லா. அதில் ஒரு பிஞ்ச் உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாங்க. சோடா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி சென்டரில் குழி மாதிரி பண்ணிட்டு உள்ளே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நான் செய்யலைங்க, ஹஸ்பண்ட் தான் செஞ்சாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடில் இருக்கிற மாவெல்லாம் உள்ளே எடுத்து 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 நல்லா பிசையணும். சப்பாத்தி மாதிரி இல்லாமல் சப்பாத்தியை விட செம்ம சாஃப்டாக அந்த மாவை பிசையணுங்க. ரொம்ப நேரமாக ஒரு 20 மினிட்ஸ் பக்கமாக அந்த மாவை வந்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டே இருந்தார். உங்களுக்கு வந்து பரோட்டா அன்ஹெல்தி தாங்க. மைதா ஃபஸ்ட்டு அன்ஹெல்தி. அண்டு இதில் பரோட்டாவில் நம்ம வந்து நிறைய ஆயில் வந்து கன்சூம் பண்ணி தான் வந்து பரோட்டா மேக் பண்ணுவோம். ஸோ நம்ம என்னைக்காவது ஒரு டைம் வந்து பரோட்டா சாப்பிட்டுக்கலாம். பட் ரெகுலராக நம்ம இது எடுத்துக்கிறது கண்டிப்பாக உடம்புக்கு அன்ஹெல்தி தான். எனக்கு வந்து எப்படி மேக் பண்ணுறாங்கன்ட்டு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டுட்ருக்கேன். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் பக்கமாக மாவு பிசைஞ்சாருங்க. நல்லாவே சாஃப்டாக வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு பரோட்டா சாஃப்டாக இருக்கும். நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் ஆயில் சேர்க்க வேண்டாம். அந்த ஊற்றின தண்ணியிலே வந்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். எப்படி வந்து இழுத்து இழுத்து பிசைறாங்கன்னு பாருங்கள். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வந்துட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இது வந்து 1/2 அன் ஹவர் ஊறணுங்க. இது எக்ஸாக்டாக ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண பரோட்டா. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கீரல் போட்டுக்கலாம். உருண்டை வந்து அவர் எப்படி மேக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பாருங்கள். கொஞ்சமாக இந்த மாதிரி போட்ட பீசஸில் ஒரு பீசஸ் எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தாங்கன்னா கரெக்டாக பால் மாதிரி வந்துடுது. சூப்பராக. இதே மாதிரி ஒவ்வொரு பீசஸையும் எடுத்து கரெக்டாக ஒரே ஷேப்புக்கு இப்படி கொண்டு வராங்க.
இது மாதிரி நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக செஞ்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு கையில் ஒட்டாது. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த மாதிரி சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்போ லைட்டாக அது மேலே ஆயில் போட்டுட்டு இன்னொரு 10 மினிட்ஸுங்க மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம். எல்லா பால்ஸ்லேயும் ஆயில் படுற மாதிரி ஆயில் விட்டுட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம். வாங்க நீ கிச்சனுக்கு போயிடலாம். இந்த மாதிரி இந்த உருண்டையெல்லாம் வந்து இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துட்டாங்க. நான் காட்டியிருக்கிற மாதிரி ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டுங்க விசிற ஆரம்பிச்சிடலாம். இப்படிதான் வந்து ஹோட்டலில் விசிறுவாங்க. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் விசிறி வச்சிருக்காங்க. அது வந்து ஸ்கூலுக்கு அவசரம் அப்படிங்கிறனால ரவுண்ட் ஷேப் கொண்டு வரல. அடுத்த இந்த வீசிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹோட்டல் ஸ்டைல்லே வந்து ரவுண்ட் ஷேப்பு கொண்டு வருவார். அதை பாருங்க எப்படின்ட்டு. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா விசிறின பரோட்டாஸு, பட் ரவுண்ட் ஷேப் கொண்டு வரல, அப்படியே வச்சுட்டாங்க. டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு பரோட்டா மட்டும் எனக்கு ஹோட்டல் ஸ்டைலில் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி காட்ட சொன்னேன். இந்த மாதிரி தாங்க ஹோட்டலில் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து கல்லில் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கல்லில் போட்டு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டி எடுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விசிறி வச்சிருக்கிற பரோட்டாஸ் எல்லாம் ஒரே ஒரு அமுக்கு கையில் உள்ளங்கை வச்சு அமுக்கி எடுத்து கல்லில் போட்டுறாரு. அவ்வளோதான். இதோ அமுக்கி எடுத்து கல்லில் போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா ஆயில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா 4 சைடும் நல்லா தட்டி எடுத்தாங்கன்னா ஒரு சாஃப்டான பரோட்டா மேக் ஆயிரும். இதுதான் வந்து கரெக்டான ப்ராசஸ்ஸு பரோட்டா செய்யறதுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த பிளைன் சால்னாவோட ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி.